இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
பீகார் ஜார்க்கண்ட்
பீகார் ஜார்க்கண்ட்
யூபி காரனை சேர்க்காதே,
ஊபி காரனை சேர்க்காதே,
தமிழ்நாட்டின் வாக்காளராக
தமிழ்நாட்டின் வாக்காளராக
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே.
பீகார் ஜார்க்கண்ட்
பீகார் ஜார்க்கண்ட்
யூபி காரனை சேர்க்காதே,
ஊபி காரனை சேர்க்காதே,
தமிழ்நாட்டின் வாக்காளராக
தமிழ்நாட்டின் வாக்காளராக
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே.
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
நீக்காதே, நீக்காதே,
நீக்காதே, நீக்காதே.
வாக்காளர் தகுதியிலிருந்து,
வாக்காளர் தகுதியிலிருந்து,
வாக்காளர் தகுதியிலிருந்து,
வாக்காளர் தகுதியிலிருந்து
தமிழர்களை நீக்காதே,
தமிழர்களை நீக்காதே,
தமிழர்களை நீக்காதே,
தமிழர்களை நீக்காதே.
தமிழர்களே, தமிழர்களே,
தமிழர்களே, தமிழர்களே,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
இந்திக்காரனை திணிக்கும் திட்டம்,
இந்தி காரனை திணிக்கும் திட்டம்,
இந்திக்காரனை திணிக்கும் திட்டம்,
இந்தி காரனை திணிக்கும் திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்,
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்.
தீவிர வாக்காளர் திருத்த திட்டம்.
இந்திய தேர்தல் ஆணையமே,
இந்திய தேர்தல் ஆணையமே,
செயல்படுத்தாதே, செயல்படுத்தாதே,
செயல்படுத்தாதே, செயல்படுத்தாதே.
SIR திட்டத்தை,
SIR திட்டத்தை,
SIR திட்டத்தை,
SIR திட்டத்தை
செயல்படுத்தாதே, செயல்படுத்தாதே,
செயல்படுத்தாதே, செயல்படுத்தாதே.
தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதே,
தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதே.
SIR திட்டத்தை,
SIR திட்டத்தை
தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதே,
தமிழ்நாட்டில் செயல்படுத்தாதே.
தமிழர் தாயகம் பறிக்காதே,
தமிழர் தாயகம் பறிக்காதே,
தமிழர் தாயகம் பறிக்காதே.
தமிழர் தாயகம் பறிக்காதே.
7 லட்சம் பீகாரிகளை,
7 லட்சம் பீகாரிகளை,
7 லட்சம் பீகாரிகளை
7 லட்சம் பீகாரிகளை
தமிழ்நாட்டின் வாக்காளராக,
தமிழ்நாட்டின் வாக்காளராக,
தமிழ்நாட்டின் வாக்காளராக
தமிழ்நாட்டின் வாக்காளராக
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே.
தேர்தல் ஆணையமை சேர்க்காதே,
தேர்தல் ஆணையம் சேர்க்காதே,
தேர்தல் ஆணையமை சேர்க்காதே.
தேர்தல் ஆணையம்
பணம் பதவி விளம்பரத்துக்கு அப்பால், தேர்தல் ஆட்டத்துக்கு அப்பால், நாற்காலி அரசியலுக்கு அப்பால், தமிழ் இனத்தினுடைய உரிமை காக்க, தமிழ் இனத்தினுடைய தாயகம் காக்க, தமிழர்களின் வாழ்வுரிமை காக்க களமாடுகிற இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் 65 லட்சம் பேர் பீகாரில் வாக்குரிமையற்றவர்களாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் 25 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்ன ஆகும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட பேர் ஆபத்து என்பது நமக்கு வரக்கூடாது என்பதற்குத்தான் காலமிருந்து கூவுகிற சேவலாக தமிழ் தேசிய பேரியக்கம் செயல்படுகிறது. இ பாஸ் கிடைக்கிறது ஒரு சாதாரண ஒன்று அல்ல. அந்த கொடிய கொரோனா நேரத்துல 365 பீகாரிக்கு திருச்சி பொன்மலையில வேலை கொடுத்தான்னு சொன்னா யாருடைய ஆட்சி? இந்திய ஆட்சியாளர் எப்படி இருக்கான்? நம்ம ஆட்சி நமக்கான ஆட்சியா இருக்க? நாங்க 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம். யாருக்கு கொடுப்ப? பீகாரிக்கு கொடுப்ப, வங்காளிக்கு கொடுப்ப, மலையாளிக்கு கொடுப்ப, தமிழனுக்கு கொடுப்போம் என்று சொல்வதற்கு யோக்கியதை மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கா? தமிழ்நாட்டு வேலைகள் தனியார் துறையில் 75 விழுக்காடு திமுக தேர்தல் அறிக்கை. எனவே புரிந்து கொள்ளுங்கள், தமிழ் இனத்தினுடைய உரிமைக்காக, தமிழர் தாயகத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த SIR நாம் எதிர்க்கிறோம். சுப்பிரமணிய சாமின்னு ஒரு ஆளு செத்து போயிட்டா நினைச்சனாலும் அவர் போல ஒரு அறிக்கை திடீர்னு வந்துச்சு. என்ன சொன்னார் தெரியுமா? யாருடைய உதவியும் இல்லாமல் இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த படிவத்தை பூர்த்தி செய்துவிட்டால் நான் அரசியலிருந்து விலகிறேன்னு சொல்றார்.
இந்திய தேர்தல் ஆணையமே தீவிர சிறப்பு சீராய்வை நிறுத்து என்கின்ற கோரிக்கைகளை முன்வைத்து நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தலைவர், தமிழ் தேசிய பேரியக்கத்துடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், தஞ்சை மாவட்ட செயலாளர் அருமைக்குரிய தோழர் நா. வைகறை அவர்கள் இப்பொழுது நிறைவுரையாற்றுவார்கள்.
இந்திய அரசு தமிழ்நாட்டில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக சிறப்பு தீவிர சீராய்வு திட்டத்தை அறிவித்து வீடுகள் தோறும் படிவங்கள் கொடுத்து பட்டியல் பதிவிறக்கம் செய்திருக்கிறது. எடுக்கப்பட்ட பட்டியல் 19ஆம் தேதி வெளியிடப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த சிறப்பு தீவிர திருத்த சட்டம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்று சொல்லக்கூடிய SIR, இந்துக்காரர்களை தமிழ்நாட்டின் வாக்காளராக மாற்றுகிறது. மண்ணின் மக்களாகிய தமிழர்களை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்குகிறது. எனவே இதனை செயல்படுத்தக்கூடாது என்று நாம் வலியுறுத்துகின்றோம். கடந்த முறை 2002 2005 வரை 3 அல்லது 4 ஆண்டுகள் கணக்கெடுத்து அதற்கு பிறகுதான் SIR என்பது இறுதி செய்யப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊதுகுழலாக செயல்படுவதாக குற்றம் சுமத்துகிறோம். ஒரு சுயேட்சையாக செயல்பட வேண்டிய தேர்தல் ஆணையம் இந்திய அரசினுடைய கைப்பாவையாக மாறி செயல்படுவது வெட்கக்கேடான ஒன்று. 4 ஆண்டுகள் அந்த படிவத்தை பூர்த்தி செய்து எல்லா மக்களிடமும் கொண்டு போய் விவரங்களை கேட்டு கடந்த முறை நடந்திருக்கிறது என்று சொன்னால், அண்மையில் நடைபெற்ற பீகார் தேர்தலில், தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் இந்த SIR திட்டத்தை செயல்படுத்துவதற்கு அவசரம் என்ன, அவசியம் என்ன என்ற கேள்வியைத்தான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு நாம் முன்வைக்கிறோம். பீகாரில் நடைபெற்ற தேர்தலில் 65 லட்சம் பேர் பீகாரில் வாக்குரிமையற்றவர்களாக வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் 25 லட்சம் பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் என்ன ஆகும் என்று தெரியாது. அப்படிப்பட்ட பேர் ஆபத்து என்பது நமக்கு வரக்கூடாது என்பதற்குத்தான் காலமறிந்து கூவுகிற சேவலாக தமிழ் தேசிய பேரியக்கம் செயல்படுகிறது. வெளியேற்றப்பட்ட பீகாரிகளை தமிழ்நாட்டினுடைய வாக்காளராக இந்திய தேர்தல் ஆணையம் செய்கிறது என்று நாம் பொத்தாம் பொதுவாக சொல்லவில்லை.
இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த படிவம் 13 சான்றிதழ்களை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறது. பிறப்பு சான்றிதழ், வயது சான்றிதழ் எல்லாவற்றையும் கொடுக்க வேண்டும் என்று சொல்கிற போது 13வது பிரிவு 2025 பீகாரில் அவர் வாக்காளராக பதிவு செய்திருந்தால் அவரை தமிழ்நாட்டினுடைய வாக்காளராக மாற்றலாம் என்று சொல்வதுதான் உங்களுடைய செயல்பாட்டில் எங்களுக்கு சந்தேகத்தை உண்டு கொள்ளுகிறது. எவ்வளவு பேரை பட்டியலில் சேர்த்திருக்கிறீர்கள், எவ்வளவு பேரை நீக்கப் போகின்றீர்கள் என்பதை தேர்தல் அலுவலராக இருக்கிற தமிழ்நாட்டினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மாவட்ட ஆட்சியர், தேர்தல் அதிகாரி அவர் வெளிப்படையாக சொல்வதற்கு தயாரா? சொல்லி இருக்கின்றீர்களா? நீங்கள் பணிகளை உடனடியாக முடிக்க வேண்டும் என்று மாநில அரசு ஊழியர்களை தூண்டுகின்ற அரசு, இவ்வளவு பேரை நாங்கள் சேர்த்திருக்கிறோம், இவ்வளவு பேரை நீக்கி இருக்கிறோம் என்று பட்டியலை உண்மையாக வெளியிடுவதற்கு தயாரா? எதற்காக இந்த மூடு மந்திர வேலையை செய்கின்றீர்கள்? இப்படிப்பட்ட செயல்பாடு என்பதுதான் உங்களது நடவடிக்கையின் மீது எங்களுக்கு சந்தேகத்தை உண்டு கொள்ளுகிறது. இந்த படிவம் பூர்த்தி செய்யப்படுவது பற்றி பலரும் சொன்னார்கள். சுப்பிரமணிய சாமின்னு ஒரு ஆளு செத்து போயிட்டா நினைச்சனாலாம் அவர் போல ஒரு அறிக்கை திடீர்னு வந்துச்சு. என்ன சொன்னார் தெரியுமா? யாருடைய உதவியும் இல்லாமல் இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த படிவத்தை பூர்த்தி செய்துவிட்டால் நான் அரசியலிருந்து விலகிறேன்னு சொல்றார். எப்படி பாருங்க, எப்படிப்பட்ட நிலைமை அந்த படிவம் இருக்குன்னு பாருங்க. இதை இந்திய தேர்தல் ஆணையம் செய்யுது. தமிழ்நாடு அரசு என்பது ஒரு பக்கம் மாநில அரசு ஊழியர்களை அந்த பணிகளுக்கு ஈடுபடுத்துது, இன்னொரு பக்கம் நாங்கள் 100க்கு 100 SIR பணிகளை முடித்து விட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi சொல்றார். ஏன் ரெட்டை வேஷம் போறீங்க? இந்திய ஆட்சியாளர்களுக்கு கண்காணியாக திராவிட முன்னேற்ற கழகம் எதற்காக செயல்படுகிறது? கவுண்டமணி சொல்லுவார் இல்லையா, பாத்திரத்துக்கு ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும். அதுதான் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலின் வந்து ஒரு 23ஆம் புலிகேசி. அது மன்னன் படையெடுத்து வந்தான்னா அப்படியே நின்னு பேசுவாரு.
கதவை திறந்த உடனே வெள்ளை கொடி பாட்டு காமிச்சிட்டு போய் காலை விழுவார் பாருங்க வடிவேலு, அந்த மாதிரி ஆளு. ஏன்னா அவரோட இருக்கிற அமைச்சர்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிற நபர்கள், நகராட்சியில மாநகராட்சியில பொறியியல் படித்து முடித்தவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அதுல பல்லாயிரம் கோடி ரூபாய் அடிச்ச ஆளுக்கு பேரு நேரு. பணத்தை கொண்டு போய் எங்க கொண்டாரு தெரியுமா? திருப்பதி கோயிலுக்கு 44 லட்சம் ரூபாய் கொடுத்தார். இங்க இருக்கிற ஸ்ரீரங்கத்துக்கு கொடுக்கல, மலைக்கோட்டைக்கு கொடுக்கல. அப்படிப்பட்ட புண்ணியவான்கள் நிறைய பேர் திமுக இருக்காங்க. எப்படியாவது காசை கொடுத்து ஓட்டு வாங்கலாம் அப்படிங்கிற நிலைமையில இருக்கான். ஆனா பாத்தீங்கன்னா என் வாக்கு, என் உரிமை வாக்குச்சாவடி அப்படின்னு ஏன் தூரா விடுறீங்கன்னு கேட்கிறேன். உருட்டுறதுக்கு ஒரு அளவு இல்லையா? அளவில்லாம ஏன் உருட்டுங்கப்பா அப்படின்னு தான் கேட்கிறோம். உண்மையை சொல்லு, நேர்மையா சொல்லு, நேர்மையா செயல்படு. இன்னொருத்தர் எடப்பாடி பழனிசாமின்னு பேரு. அந்த கட்சி எதுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியல. அதிமுக வாக்குகளை இல்லாமல் செய்வதற்காக விடிய அரசு வேலை செய்யுது அப்படின்னு அவர் பேசுறாரு. ஏப்பா நீ தான் SIR ஆதரிக்கிறீங்க, ஓ ஆள்தானே மோடி, மோடி எங்களுக்கு டாடி, யாரோ ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர் அப்படி பேசுறாரு அவரு. நீங்க எல்லாம் இப்படி பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதுகாத்திருக்கீங்களா? தமிழ்நாட்டு இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாம் வெளி மாநிலத்துக்காரனுக்கு போயிடுச்சு, தொழில் போயிடுச்சு, வணிகம் போயிடுச்சு, வேலை வாய்ப்பு போயிடுச்சு. மிச்சமா இருக்கிற இந்த வாக்குறுதியும் போச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும் பாருங்க. மொழி அழிந்து போனால் இனம் அழிந்து போகும். பாவல ரத்தினதுரை அழகா சொன்னாரு, மொழி அழிந்து போனால் நிலம் அழிந்து போகும், நிலம் அழிந்து போனால் இனம் அழிந்து போகும். ஆகவே மாணவனே, தாயகத்தை காதலிக்க கற்றுக்கொள், இனத்தை காதலிக்க கற்றுக்கொள் என்று சொன்னார். அந்த இனத்தில் மீது அக்கறையும் அன்பும் ஈடுபாடும் இருப்பதால் தான் தமிழ் தேசிய பேரியக்கம் இன்றைக்கு களத்தில் இருக்கிறது. ஏன் மறந்தாங்க நீங்க? தோழர் ரகுநாதன் சொன்னார் இங்க பொன்மலையில, கொரோனா காலகட்டத்துல இ பாஸ் வாங்கினாதானே ஊரை விட்டு ஊரு போக முடியும்.
இ பாஸ் கிடைக்கிறது ஒரு சாதாரண ஒன்று அல்ல. அந்த கொடிய கொரோனா நேரத்துல 365 பீகாரிக்கு திருச்சி பொன்மலையில வேலை கொடுத்தான்னு சொன்னா யாருடைய ஆட்சி? இந்திய ஆட்சியாளர் எப்படி இருக்கான்? நம்ம ஆட்சி நமக்கான ஆட்சியா இருக்க? நாங்க 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுப்போம். யாருக்கு கொடுப்ப? பீகாரிக்கு கொடுப்ப, வங்காளிக்கு கொடுப்ப, மலையாளிக்கு கொடுப்ப, தமிழனுக்கு கொடுப்போம் என்று சொல்வதற்கு யோக்கியதை மு க ஸ்டாலினுக்கு இருக்கா? தமிழ்நாட்டு வேலைகள் தனியார் துறையில் 75 விழுக்காடு திமுக தேர்தல் அறிக்கை. ஆட்சி முடிய போகுது, 4 வருஷம் போயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. என்னைக்காவது இது பற்றி திராவிட முன்னேற்ற கழகம் பேசியிருக்கா? லட்சக்கணக்கான காலி பணியிடங்கள் இருக்க பூர்த்தி செய்வதற்கான திட்டம் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு இருக்க? உங்க குடும்பத்துக்கு விடியல், தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியல் இருக்க? நாள்தோறும் ஒரு அறிக்கை கொடுக்கிற மு க ஸ்டாலின் நாம கேட்கிறோம். மேகேதாட்டுல கர்நாடக அரசு அணை கட்டிக்கலாம், திட்ட அறிக்கையை ஏற்றுக்கொள்ளலாம் என்று காவிரி ஆணையம் சொல்லியிருக்கு, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஒரு வரி மு க ஸ்டாலின் பேசியிருக்காரா? காவிரியில் பிறந்தேன், காவிரி தண்ணீர் குடித்தேன், காவிரியில் எதிர் நீச்சலாடினேன் அப்படின்னு பேசுற கருணாநிதி மகன் உண்டான்னு கேட்கிறோம். ஊர்ல திருவாரூர்ல மழையினால், டித்வா புயலால், மழையால் நெல் பயிரெல்லாம் அழுகி போயிடுச்சு. ஏக்கருக்கு 35,000 ரூபாய் நட்டஈடு கேட்கிறோம். விவசாயி நின்று சாகுறோம், அழுகுறோம், வயலெல்லாம் கடலா மாறி கிடக்கு. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது தெரியுமா? ஹெக்டேருக்கு நாங்க 20,000 ரூபாய் கொடுப்போம். இதுதான் இங்க அரசுடைய லட்சணம் என்பது. எதிர்ப்பது போல எதிர்ப்பது, அப்படியே பண்ணு காலில் விழுவது. எனவே நம்முடைய உரிமைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த கட்சி தலைவர் யாரும் நம்மளை காப்பாற்ற மாட்டான், எந்த கட்சியா இருந்தாலும் சரி. 2 சீட்டுக்கு 4 சீட்டுக்கு தான் இங்க இருக்கிற கம்யூனிஸ்டுகள் பேசுவதற்கு இருக்காங்க. உண்மையிலே பேசுவதற்கு தயாரா? இந்த எஸ்ஐஆருடைய பாதிப்புகள் அவங்களுக்கு தெரியாதா? ஸ்டாலின் சொன்னா பேசுவாங்க. ஸ்டாலின் எப்ப பேசுவாரு? அவர் குடும்பத்துக்கு ஆபத்து வந்தா, அவர் ஆட்சிக்கு ஆபத்து வந்தா, அவர் அமைச்சருக்கு ஆபத்து வந்தா பேசுவார். தமிழனுக்கு ஆபத்து வந்தா அதை பற்றிய அக்கறையும் கவலையும் மு க ஸ்டாலினுக்கு கிடையாது.
இவர்களை நம்பியல்ல நம்முடைய வாழ்க்கை என்பது. இந்த மண்ணின் மைந்தனாக பிறந்திருக்கிற நாம் இந்த மண்ணுக்கு என்ன செய்தோம், மக்கள் உரிமைகளை காப்பதற்கு என்ன செய்தோம் என்கின்ற கேள்விக்கு விடையேடி வீதிக்கு வந்திருக்கிற கூட்டம் தான் தமிழ் தேசிய பேரியக்கம். பணம், பதவி, விளம்பரத்துக்கு அப்பால், தேர்தல் ஆட்டத்துக்கு அப்பால், நாற்காலி அரசியலுக்கு அப்பால், தமிழ் இனத்தினுடைய உரிமை காக்க, தமிழ் இனத்தினுடைய தாயகம் காக்க, தமிழர்களின் வாழ்வுரிமை காக்க களமாடுகிற இயக்கம் தமிழ் தேசிய பேரியக்கம். மறந்துடாதீங்க. இருந்து கிடக்கிற வீட்டில் ஒற்றை மெழுகுத்திரி வெளிச்சத்தை கொடுப்பது போல், சின்னஞ்சிறிய அகல் விளக்கு வெளிச்சத்தை கொடுப்பது போல், அந்த அகல் விளக்கிலிருந்து ஆயிரம் லட்சாயிரம் லட்சம் கோடி என்று விளக்குகள் பெருகி இருட்டை ஒழிப்பது போல போராடுகிற இயக்கம்தான் தமிழ் தேசிய பேரியக்கம். அற்ப தேங்காய் நார் தான். சிலர் நினைக்கலாம் சின்னஞ்சிறிய இயக்கம் என்ன சாதிச்சுன்னு நினைக்கலாம். அற்ப தேங்காய் நார் எதுக்கும் பயன்படாது. ஆனா அந்த தேங்காய் நார் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து உடக்கையாக மாறினால் ஓடாத திருவார் தேரையும் இழுக்கும். மறந்து விடாதீர்கள். ஆட்சியை மாற்றும் தமிழ் இனத்தினுடைய குரலாக, தமிழர்களின் இதயத்தில் இருக்கிற வேதனைகளை வெளிப்படுத்துகிற இயக்கமாக, போராடுகிற இயக்கமாகத்தான் தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்கிறது. ஆலயந்தோறும் அர்ச்சனை அன்னை தமிழ் வசனத்துக்கு ஒண்ணு குறைச்சல்ல. சென்னை மகா கபாலீஸ்வரர் கோயில பேசுனீங்க, மயிலாப்பூர்ல பேசுனீங்க. ஆனா என்னைக்காவது நீங்க தமிழ் குடமுழுக்கு தமிழ் அர்ச்சனை அந்த தொடர்பாக பேசியிருக்கீங்களா, நிறைவேற்றிருக்கீங்களா? அந்த மு க ஸ்டாலினுக்கு ஒரு அடிப்படை அமைச்சர் சேகர் பாபு பேரு அறநிலையத்துறை அமைச்சர். 2000 ஆண்டுகளுக்கு பிறகு, ராஜராஜ சோழன் காலத்துக்கு பிறகு 2020 பிப்ரவரி 5ஆம் நாள் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் தலைவர் மணியரசனுடைய முயற்சியில் போராட்டத்தில் அன்னை தமிழில் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற தமிழ் குரல் எழுந்தது. நீதிமன்ற தீர்ப்பு கிடைத்தத. மு க ஸ்டாலின் செயல்படுத்தினாரா? அம்மா போனாங்க கரூர் பகவதி ஈஸ்வரர் கோயிலுக்கு, விருத்தாச்சலம் போனாங்க, பழனி போனாங்க. எங்கேயாவது நிறைவேற்றுனீங்களா? நிறைவேற்ற யோக்கியம் உண்டா? இதெல்லாம் தமிழன் தலைவன்.
கர்நாடக தெலுங்கானாவில SP Balasubramaniam மிகச்சிறந்த பாடகர், அவருடைய சிலையை திறக்கிறாங்க. அந்த சிலைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. ஏன் தெரியுமா? அங்க இருக்கிற அமைப்புகள் SP Balasubramaniam Telangana அந்த மாநில மக்களுடைய மொழிய பாடல, ஒரு தேசிய கீதம் போல அந்த மாநில உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய பாடலை பாட மறுத்தவர். எனவே அவருக்கு செலவைக்க கூடாதுன்னு சொல்றான். அந்த மாநிலத்து முதலமைச்சர் கலந்து கொள்ளவில்லை. உங்களுக்கு அந்த நெஞ்சுரம் இருக்கா? துணிச்சல் இருக்கா மு.க. ஸ்டாலினுக்கு? இருந்தா இந்த இனம் வீதியில வந்து இருக்குமா? வீதியில நிற்குமான்னு கேட்கிறோம். எவன் தண்ணி தரலையோ அவன் போய் அவனுக்கு வாக்கு கேட்கிற, சித்தராமையாவுக்கு வாக்கு கேட்கிற, சிவகுமாருக்கு வாக்கு கேட்கிற, அவன் வந்து இந்த கொட்டம் அடிக்கிறான். எனவே புரிந்து கொள்ளுங்கள், தமிழ் இனத்தினுடைய உரிமைக்காக, தமிழர் தாயகத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த SIR நாம் எதிர்க்கிறோம். 1.5 கோடி பேரு இந்தி பேசுறவன், பீகாரி, ஜார்க்கண்டுக்காரன், ஊபிக்காரன்னா இங்க இருக்கான். இந்திய அரசு எப்படி இருக்கு? துறவண்டி துறையாக இருந்தாலும், அஞ்சலகமாக இருந்தாலும், காப்பீட்டு துறையாக இருந்தாலும் எல்லாம் இந்தி பேரை வைக்கிறான். 100 நாள் வேலை திட்டம் அதை கூட இந்தி பேர் வைக்கிறாங்க. மொழி அழிந்து போனால் இனம் அழிந்து போகும், மறந்துடாதீங்க. ஒரு பக்கம் பார்த்தா குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் வடநாட்டுக்காரன் வந்துகிட்டே இருக்கான். தமிழ்நாடு தமிழர்களுக்கான நாடா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுது. 1938 தமிழ்நாடு தமிழருக்கு என்ற தீர்மானத்தை நிறைவேற்றிய மண்ணில் இந்த போராட்டத்தை நம்ம நடத்துறோம். தமிழ்நாடு தமிழர்களுக்கு தான், வெளி மாநிலத்திற்கு வேட்டைக்கார அல்ல. இந்திய அரசு, இந்திய தேர்தல் ஆணையமே SIR திட்டத்தை அப்படியே நிப்பாட்டு, உடனே நிறுத்து, பழைய கணக்கெடுப்பு முறையில் தேர்தலை நடத்து, தமிழர்களை அகதிகள் ஆக்காத என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அனைத்து உள்ளங்களுக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்து,
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான் இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும் நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.